Ahaa Visu மையநேய அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தலைப்பு பேய். ஒரு கழுதை ஒரு மரத்தில் கட்டப்பட்டிருந்தது. ஒரு இரவு அந்த கழுதையை ஒரு பேய் போய் கயிற்றை அறுத்து விட்டது. கயிறு அறுபட்டவுடன் கழுதை என்ன செய்தது? பக்கத்தில் இருக்கின்ற ஒரு விவசாய நிலத்தில் போய் பயிர்களை எல்லாம் நாசம் செய்தது. இதனால் கோபமடைந்த அந்த நிலத்தோட விவசாயியின் மனைவி கழுதையை சுட்டு கொன்று விட்டாள். கழுதையின் உரிமையாளர் கழுதையோட இழைப்பால் மிகவும் துயரமடைந்து பதிலுக்கு விவசாயியின் மனைவியை சுட்டு கொன்று விட்டார். தன் மனைவியின் மரணத்தால் கோபமடைந்த விவசாயி அரிவாளை எடுத்து கழுதையோட உரிமையாளரை கொன்றுவிட்டார். கழுதை உரிமையாளரின் மனைவி மிகவும் கோபமடைந்து அவளும் அவளுடைய மகன்களும் விவசாயியோட வீட்டை நெருப்பு வைத்து கொளுத்தி விட்டார்கள். விவசாயி தனது வீடு சாம்பலாக மாறியதை பார்த்து மேலே சென்று அந்த கழுதையின் உரிமையாளரின் மனைவி மற்றும் குழந்தைகள் இருவரையும் கொன்றுவிட்டார். கடைசியாக விவசாயி வருத்தத்தில் மூழ்கிய போது பேயிடம் அது ஏன் அனைவரையும் கொன்றது என்று கேட்டது. பேய் பதிலளித்தது, நான் யாரையும் கொல்லவில்லை. கயிற்றில் கட்டப்பட்டிருந்த ஒரு கழுதையை நான் விடுவித்தேன். உங்களுக்குள் இருந்த பிசாசை விடுவித்தவர்கள் நீங்கள் அனைவரும் தான். இதன் விளைவாகத்தான் ஒவ்வொருவரும் கொல்லப்பட்டார்கள். இவை மிகவும் உங்களுடைய கெட்ட எண்ணங்களினாலும் கெட்ட மனதாலும் நடந்த மிகவும் மோசமான செயல்கள். ஆமாம், நம்முடைய மனதுடைய மனம் என்ன நினைக்கிறது என்றால், ஒரு நொடி கூட யோசிக்காமல் ஒருவருக்கொருவர் வினை புரிந்து ஒருவருக்கு ஒருவர் வாதிடுகிறார்கள், ஒருவருக்கு ஒருவர் காயப்படுத்திக் கொள்கிறார்கள். பின்விளைவுகளை பற்றி யோசிப்பதே இல்லை. கோபமடைந்த இருவர்கள் ஏன் வேகமாக அதிக சத்தமாக பேசுகிறார்கள் தெரியுமா? அவர்கள் அருகருகில் இருந்தாலும் அவர்களுடைய மனம் வெகு தூரம் போய்விட்டது. அதனால் அவர்கள் அதிக சத்தத்தோடு பேசுகிறார்கள். ஆக கோபமடைந்தவர்கள் சற்று நிதானித்தால் எல்லா நன்மைகளும் நடையும். இந்த மாதிரி மோசமான செயல்களெல்லாம் நடைபெறாது. ஊடகங்களும் இதுபோல் எதிர்வினையாற்றாமல் நம் நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் சக மனிதர்களோட உறவை பாதுகாப்பது நல்லது. அதுவே நமது பொறுப்பு. இதையெல்லாம் லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். மீண்டும்.